Praise the Lord Jesus Christ. எனக்கு அன்பார்ந்த தேவஜனமே, தேவனின் சத்தங்கிற நிகழ்ச்சிக்கு நான் உங்களை வரவேற்கிறேன். ஆண்டவருக்கு நான் மிகவும் மனதார நன்றி சொல்கிறேன். இன்னைக்கு ஆண்டவர் நமக்கு கொடுத்துருக்கிற தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, விடுவிக்கிற தேவனாக இருக்கார். ஆமீன். என்னோட கூட எரேமியாவின் புஸ்தகம் 31வது அதிகாரம் 11வது வசனம். எரேமியா chapter 31 verse 11. தேவன் எப்படிப்பட்டவராக இருக்கார் பாருங்க. கர்த்தர் யாக்கோபை மீட்டு அவனிலும் பலத்தவனுடைய கைக்கு அவனை நீங்களாக்கி விடுவிக்கிறார். ஆமீன். இன்னைக்கு ஆண்டவர் நம்மளை பார்த்து சொல்றாரு, நம்மளை விட பலத்தவனோட கை. இப்போ சில விஷயங்கள் நீங்க ஆஃபீஸில் வேலை செய்யறதா இருக்கலாம், இல்லை குடும்ப காரியங்களா இருக்கலாம், பிள்ளைகளோட விஷயங்களா இருக்கலாம். உங்களை விட நீங்க பேசுறது அங்கே எடுபடவே படாது. இல்லை உங்களை யாராவது மிரட்டுறது, உருட்டுறது, இல்லை சண்டை போடுறது, அந்த மாதிரி காரியங்களை உங்களை அடக்கி விடுற காரியங்கள், அப்படிப்பட்ட ஜனங்களை அவங்க கிட்டேந்து உங்களை யாக்கோபை விடுவித்த தேவன், மீட்டு கொண்ட தேவன் உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் பிள்ளைகளையும் மீட்டுக்கொள்வேன், விடுவிப்பேன்னு சொல்றாரு. சில இடங்கள்ல கண்டிப்பா சத்ருக்கு நம்ம மேல அதிகாரம் கிடையாது, சத்ரு நம்மளோட பெரியவனும் கிடையாது. ஆனா நம்ம விடுற சில லூப் ஹோல்னால, நம்ம தேவன்கிட்ட நெருங்காததுனால, சில இடங்கள்ல நம்மளோட இச்சைகள்னால என்ன பண்ணிடுறோம், சத்ருக்கு இடம் கொடுக்கறச்சே அவன் நம்மளையோ ஆகட்டும், இல்லை நம்ம பிள்ளைகளாகட்டும், குடும்பமாகட்டும், இல்லை ஊழியத்தையும் அவன் என்ன பண்ணிடுறான், அவன் அடிமைப்படுத்தி அவன் கண்ட்ரோல் எடுத்துக்கிறான். ஸோ அப்படிப்பட்ட அந்த பலவானோடைய அந்த கையிலேருந்து ஆண்டவர் உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் உங்கள் குடும்பத்தையும் உங்கள் சபையும் நீங்கள் வேலை செய்கிற உங்கள் பதவியையும் உங்கள் வேலையும் படிப்புக்கான எதுவாக வேணாலும் இருந்து போகட்டுமே, அது எல்லாத்துலேருந்து ஆண்டவர் என்ன பண்ணுறாராம், அவனோட பலத்தவனுடைய கைக்கு நீங்களாக்கி அவன்கிட்டேருந்து உங்களை ஆண்டவர் விடுதலையாக்குறார். அப்படிப்பட்ட ஜனங்கள்கிட்டேருந்து ஆண்டவர் உங்களை, உங்கள் பிள்ளைகளை குறித்த கவலைனா பிள்ளைகளை ஆண்டவர் நீங்களாக்குறார், விடுவிக்கிறார். நீங்களாக்கி என்ன பண்றார், நீங்களாக்கி விட்டுடுறாரா? இல்லை, கம்ப்ளீட்டாக விடுதலையாக்குறார். விடுவிக்கிறார்னாக்கா அந்த இடத்துலேருந்து டெலிவர் பண்ணி கூட்டி கொண்டு வரார். ஸோ இன்னைக்கு எந்த காரியத்தை குறித்து நீங்கள் கவலைப்பட்டிருக்கீங்களோ இந்த வசனத்தை சொல்லுங்க. தகப்பனே, யாக்கோபை மீட்டுக்கொண்டு பலத்தவனுடைய கையிலிருந்து, இந்த இடத்துல போட்டிருக்கு இல்லையா, பலத்தவனுடைய கைக்கு அவனை நீங்களாக்கி விடுவித்தது போல நீங்கள் எதுக்காக ஜபிக்கிறீங்க? உங்கள் கல்யாண வாழ்க்கைக்கா, உங்கள் பிள்ளைகளுக்கா, ஊழியத்துக்கா, குடும்பத்துக்கா, வேலைக்கா, எதுவாக வேணாலும் இருக்கட்டும். அந்த விஷயத்துல யார் கைக்குள்ள உங்களால் போராட முடியாமல் அடங்கி கிடக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கோ, அங்கே ஆண்டவர் உங்களை அந்த பலவானோட கையில நீங்களாக்கி விடுவிப்பார். ஆமீன். கணவன் மனைவி சண்டை, கணவன் கிட்டேருந்து விடுதலையாக்குங்கன்னு சொல்லாதுங்க, அது தேவ சித்தம் கிடையாது. ஏன்னா கர்த்தருக்குள் கணவருக்கு கீழ்ப்படிஞ்சிருக்கணும்னு தான் வேதம் சொல்லியிருக்கு, சரிங்களா? ஸோ அப்படிப்பட்ட காரியங்கள் கிடையாது. இது சத்ருவோ இல்லை பிற மனிதர்கள் உங்களை அப்படியே சண்டை போட்டு நெருக்கி வாக்குவாதத்தினால இருக்கலாம், இல்லை நீங்கள் எதுவுமே உங்கள் தரப்பு நியாயம் எடுபடாதபடிக்கு இருக்கலாம், இல்லை பிள்ளைகள் உங்கள் பேச்சு கேட்காம அவங்க மற்றவங்க பேச்சு கேட்குற அந்த ஒரு சூழ்நிலை எதுவாக வேணாலும் இருக்கலாம். அந்த மாதிரி பலவானுடைய கைக்கு ஆண்டவர் உங்களை உங்கள் குடும்பத்தை நீங்களாக்குறார். நிச்சயமாக ஆண்டவர் உங்களை விடுதலையாக்கிறார். வாங்க நம்ம ஜெபிக்கலாம்.
அப்பா தகப்பனே, இந்த வேதத்தில் வாசித்தது போல யாக்கோபை மீட்டுக்கொண்ட தெய்வம் ஆண்டவரே, கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ ஜனங்களையும் அவங்க குடும்பத்தையும் பிள்ளைகளையும் அவங்க வேலையும் பிள்ளைகளோட படிப்பு காரியத்தையும் பிள்ளைகளோட கல்யாண காரியத்தையும் அவங்க குடும்ப காரியத்தையும் அவங்க ஊழியம் செய்கிற அந்த ஊழியத்தையும் ஆண்டவரே, எங்களுடைய குடும்பங்கள் ஊழியங்களை ஆண்டவரே, பிள்ளைகளையும் எங்கள் கல்யாண வாழ்க்கையும் ஆண்டவரே, எந்தெந்த இடத்துல சத்ருவானவன் மனிதர்கள் மூலியமாக ஆண்டவரே அவனை அடக்கி பலவானோட கைக்கு ஆண்டவரே அந்த காரியங்கள் எல்லாம் அவனோட கரத்துல போயிருக்கோ, இயேசுவின் நாமத்தினால இந்த வேத வசனத்தில் இருக்கிறத போல யாக்கோபை மீட்டு கொண்ட தேவன் எங்களை விட பலவானா இருக்கிற அந்த சத்ருவோட சில கிரியைகள் இருந்து மனிதர்கள் இருந்து அப்படிப்பட்ட காரியங்கள் இருந்தும் ஆண்டவரே எங்களை நீங்களாக்கி நீர் எங்கள் எல்லோரையும் விடுவிக்க போகிறதுக்காக நன்றி. அப்படி விடுதலை ஆக்கி விட்டதுக்காக நன்றி. இனிமேல் விடுவிக்க போகிறதுக்காக நன்றி. விடுதலை ஆக்கினதுக்கு நன்றி. விடுவித்து கொண்டிருப்பதற்கு நன்றி தகப்பனே. இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமீன், ஆமீன். இந்த ஜபத்தை கேட்கச்சேவே ஆண்டவர் உங்களை விடுதலை ஆக்கி கொண்டிருக்கார். இந்த ஜபத்தை கேட்கச்சேவே ஆண்டவர் ஒரு செகண்ட் உங்களை விடுதலை ஆக்கியிருக்கலாம், இல்லை இனிமேல் விடுதலை ஆக்கக்கூடும். ஸோ சோர்ந்து போகாதீங்க. யாக்கோபை மீட்டுக் கொண்டவர் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் பிள்ளைகளை மீட்டுக் கொண்டார். யாக்கோபை பலவானோட கையில் நீங்களாக்கி விடுதலை ஆக்கினவர் உங்களையும் விடுதலை ஆக்குவார். ஆமீன். God bless you.